Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
யூடியூப் அதிகம் பயன்படுத்துவோருக்கு bhuvan bam பற்றி தெரியாமல் இருந்திருக்காது. இவர் ஒரு பாடகர், பாடலாசிரியர் மற்றும் நடிகர் ஆவார். இவர் தனது யூடியூப் சேனலான bb ki vines மூலம் மிகவும் பிரபலமடைந்தவர். ரூபாய் 150 சம்பளத்தில் தொடங்கி இன்று பணக்கார யூடியூபர்களில் இவர் முக்கியமானவராக மாறியுள்ளார். மேலும் அந்த யூடியூப் சேனலில் ஒளிபரப்பப்படும் அனைத்து கண்டென்ட்களும் அந்த டீம்களை கொண்டு உருவாக்கப்படுகிறது. இந்த யூடியூப் சேனலில் தற்போது 26.4 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ளனர். bhuvan bam தற்போது இந்தியாவில் இருக்கும் பணக்கார யூடியூபர்களில் ஒருவராகியுள்ளார். இவர் குஜராத்தில் உள்ள வடோடரா பகுதியில் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்தவர். இளம் வயது முதலே பாடகராக வேண்டும் என்ற கனவு புவனுக்கு இருந்தது. அப்போது புவன் இந்தியாவின் முன்னணி யூடியூபராக மாறுவார் என்று யாருமே நினைத்து பார்க்கவில்லை. தனது கலைத்திறமையையும் பாடும் ஆர்வத்தையும் எப்படி தொடர்வது என்று தெரியாத நிலையில் பொழுதுபோக்காக யூடியூபில் நகைச்சுவை வீடியோக்களை உருவாக்க தொடங்கினார். காஷ்மீர் வெள்ளத்தில் தனது மகன் இறந்தது குறித்து ஒரு பெண்ணிடம் நிருபர் கேட்ட உணர்ச்சிகரமான கேள்வியை கேலி செய்யும் முதல் வீடியோவை புவன் வெளியிட்டார். அவரின் அந்த நகைச்சுவை வீடியோக்கள் பாகிஸ்தானில் வைரலானது. அதன் பிறகு ஜூன் 2015ஆம் ஆண்டு முதல் புவன் யூடியூபில் மிகப்பெரிய பிரபலமானார். அதனைத் தொடர்ந்து 2018ஆம் ஆண்டில் 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை பெற்று இந்தியாவில் உள்ள பெரிய யூடியூபர்களில் ஒருவரானார். புவனின் தற்போதைய நிகர சொத்து மதிப்பு ரூபாய் 122 கோடி ஆகும். யூடியூபில் வீடியோக்களை பதிவேற்றும் முன் புவன் பாடகராக சிறிய கஃபேக்கள் மற்றும் உணவகங்களில் பாடி பார்வையாளர்களை மகிழ்வித்து வந்தார். அப்பொழுது அவருடைய தினசரி வருமானம் ரூபாய் 150 மட்டுமே. மாதம் ரூபாய் 50,000 சம்பாதித்து இத்தகைய வளர்ச்சி அடைந்துள்ளார் புவன். இவ்வாறு 150 ரூபாய் சம்பாதித்து வந்த புவன் தனது தொழிலை மாற்றிக்கொண்டு யூடியூபில் நிறைய வீடியோக்களை பதிவேற்றம் செய்ய தொடங்கினார். அவர் யூடியூப் தொடங்கிய நாள் முதலே தலைகீழாக மாறியது அவருடைய வாழ்க்கை. அவர் அதிக சப்ஸ்கிரைபர்களை பெற தொடங்கினார். பிறகு 2016ஆம் ஆண்டில் புவன் ஷஃபர், ரகுசார் மற்றும் அஜ்னபி பாடல்களை வெளியிட்டார். திவ்யாவுடன் பிளஸ் மைனஸ் என்ற குறும்படத்திலும் நடித்தார். மேலும் புவனுக்கு பிலிம்ஃபேர் விருதும் கிடைத்துள்ளது. புவன் பாமை போலவே carryminati என்று அழைக்கப்படும் இந்தியாவினுடைய அஜய் நகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு பிரபலமான யூடியூபர். இவர் ஸ்ட்ரீமர் மற்றும் ரேப்பரும் ஆவார். இவர் தன்னுடைய carryminati சேனலில் ரோஸ்டிங் வீடியோஸ் மற்றும் ஸ்கிட்ஸ் போன்றவற்றிற்கு பிரபலமானவர். இவருக்கு 41 மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் உள்ளனர். ஆசியாவிலேயே அதிக சப்ஸ்கிரைபர்கள் பெற்ற தனிநபர் யூடியூபர் இவர் ஆவார். carryminatiயின் நிகர மதிப்பு 6 மில்லியன் அமெரிக்க டாலர்கள். இது தோராயமாக 50 கோடி இந்திய ரூபாய்.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.